Ayyanar Thunai என்ற எபிசோட்ல என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான சுவாரஸ்யமான எபிசோட் அப்படின்னே சொல்லலாம். நான் தான் கொஞ்சம் லேட்டு, சாரி கோச்சிக்காதீங்க. இன்னைக்கான எபிசோட் ரொம்பவுமே சூப்பராக இருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். நிலா இப்போ ஒர்க் பண்ணுற ஆஃபீஸில் மதியம் லஞ்ச் ஹவரில் சாப்பிட எல்லாம் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் பார்த்தோம்னா சோழன் ஃபோன் பண்ணி நிலா கிட்ட பேசுகிறாங்க. அப்படியே ஒரு மாதிரி ரெண்டு பேரும் அப்படியே மெதுவாக பேசிக்கிட்டு இருக்கும்போது பார்த்தா அங்கே வந்து ரெண்டு அவங்களுக்கு பாஸ் இருப்பாங்க இல்லையா, ராகவ் முருகன். அதில் முருகன் கொஞ்சம் கோவமாக இருப்பார் இல்லையா, அவர் பார்த்தா இன்றைக்கி வந்து நான்வெஜ் அந்த சாப்பிட்டுட்டு இருக்க அந்த இது வந்து மேலே க்ளீன் பண்ணும்போது அந்த க்ளீன் பண்ணுறாங்க லைட்டாக அவங்க மேலே படுற மாதிரி க்ளீன் பண்ணிடுறாங்க. அதனால் அவங்க வந்து கோவப்பட்டு அறிவு இருக்கா அப்படி இப்படிங்கிற மாதிரி கோவப்பட்டு பேசும்போது நிலாவை தான் கேட்குறாங்களாட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சோழன் வந்து ரொம்ப கோவப்படுறாரு. ஏன்னா ஏற்கனவே ஒருத்தர் வந்து இந்த மாதிரி கோவப்பட்டு பேசுகிறாங்கன்னு வீட்டில் வேறு வந்து சொல்லிட்டாங்க இல்லையா, அந்த விஷயத்தினால இப்போ பார்த்தோம்னா சோழன் வந்து உடனே அங்கே நிலா வந்து ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. அடுத்து சோழன் வந்து அவங்க ஆஃபீஸ்க்கே போயிடுறாங்க. முன்னாடி வாட்ச்மேன்ட்ட கேட்டு நேராக வந்து நிலா இருக்க அந்த ரூமுக்கே போயிடுறாங்க. இப்போ நிலா வந்து சோழனை பார்த்ததுமே அப்படியே அதிர்ச்சி ஆகிடுறாங்க. நீங்கள் எதுக்கு இங்கே வந்தீங்க அப்படின்னு கேட்கும்போது யாருங்க உங்களை திட்டினது அப்படின்னு சொல்லி சோழன் அப்பயே இருந்தே ஆரம்பிச்சிடுறாரு. உடனே பார்த்தா முருகன் எந்திரிச்சு வந்துடுறாரு. அவர்கிட்டையும் பார்த்தோம்னா சோழன் பிடிச்சி நல்லா கத்து கத்துன்னு கத்தி விடுறாரு. ஆனால் நிலா வந்து சமாதானப்படுத்த பார்க்குறாங்க, சோழன் வந்து கேட்கறதா இல்லை. அப்புறம் இன்னொரு அதாவது அங்கே பாஸ் இருப்பாங்களா ராகவ்னு, அவங்க வராங்க. அவங்க வந்ததுக்கப்புறம் பார்த்தோம்னா ஒரு நிமிஷம் பர்மிஷன் கேட்டுட்டு நிலா வந்து சோழனை தனியாக கூட்டிகிட்டு போய் செம்மையாக திட்டி விட்டு அங்கேருந்து அமுச்சு விட்டுறாங்க. உங்களுக்கு விஷயம் தெரியாமல் பேசுங்க அப்படின்னு மறுபடியும் வந்து எல்லாத்திட்டையும் மன்னிப்பு கேட்குறாங்க. அந்த ராகவ் இருக்கார்ல அவர்கிட்டையும் மன்னிப்பு கேட்குறாங்க. ஆனால் எனக்கு என்னமோ இப்போ பார்க்கும்போதே கொஞ்சம் டவுட்டாக இருக்கிறது என்னன்னா, இப்போ வரைக்கும் நிலா வந்து சோழனை லவ் பண்ணல இல்லையா, அதனால் சோழன் தானே நிலாவை லவ் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ ஆஃபீஸில் பார்த்தோம்னா அந்த ராகவ் வந்து நல்லா சாஃப்ட் கேரக்டராக இருக்கார், நல்லா விஷயத்தெல்லாம் ஹேண்டில் பண்ணுறாரு இல்லையா. அதனால் வந்து ஒரு வேளை நிலா வந்து ராகவை லவ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்களோ அல்லது ராகவ் வந்து நிலாவை லவ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்களோ அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் டவுட்டாக தான் இருந்துகிட்டு இருக்கு. அந்த மாதிரி எதுவும் கதையை கொண்டு போயிடுவாங்களோ அப்படின்னு. இப்போ அடுத்து நம்ம கதைக்கு வருவோம். இப்போ வந்து ரொம்பவுமே டென்ஷனாக தான் நிலா உட்காந்துருக்காங்க. அடுத்து இதுக்கிடையில் பார்த்தோம் அப்படின்னாக்கா இங்கே பாண்டியனோட ஒர்க் ஷாப்புக்கு பார்த்தா வானதி வராங்க. இப்போ பார்த்தா ஸ்கூட்டர் வீணாக போச்சு, என்னை ட்ராப் பண்ணும் அப்படி இப்படிங்கிற மாதிரி சொல்லி ஒரு மாதிரி ஜாலியாக ஃபன் கலாட்டாக போய் கடைசியில் வந்து பாண்டியன் கூட வந்து வானதி வந்து பைக்கில் அப்படியே அவங்க அப்படியே ட்ராவல் பண்ணி போகிறாங்க. இப்போ வீட்டில் பார்த்தோம் அப்படின்னாக்கா ஒர்க்கு முடிச்சுட்டு நிலா வந்து அதாவது இவங்க கூட பல்லவன் கூட வராங்க. வரும்போது பஸ்ஸிலலாம் ரொம்பவுமே ரஷ்ஷாக இருந்துச்சு அப்படி இப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது இவங்களுக்கு ஸ்கூட்டி வாங்கலாம்லாம் பேசிக்கிட்டு இருந்தாங்கல்ல. இப்போ இந்த விஷயம்லாம் பேசிக்கிட்டு இருக்கும்போது அதுக்கு தான் நான் ஒரு ஐடியா வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கும்போதே உள்ளுக்க பார்த்தோம் அப்படின்னா சோழன் வராரு. நான் பிக்கப் ட்ராப் பண்ணுறேன் அப்படி இப்படின்னு. உடனே இன்றைக்கி ஆஃபீஸில் நடந்த விஷயத்த சொல்லுங்கள், நான் வந்ததுமே எப்படி இருந்துச்சு என்ட்ரி ஆகும்னு சொல்லிட்டு அவர் என்னமோ யதார்த்தமாக பேச, அதுக்கப்புறம் பார்த்தா நிலா செம்மையாக கோவப்பட்டு வாயா போயா அப்படி இப்படின்னு சொல்லி செம்மையாக கத்தி விட்டுறாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தோம்னா சோழனால் ஒன்றுமே பேச முடியல, அப்படியே கண் கலங்கி போகிறாங்க. ஆனால் இதெல்லாம் நடேசன் வெளியிலேருந்து பார்க்குறாரு. ஏன் ஆஃபீஸ் போனால் என்ன இதுன்னு சொல்லி பேசி விட்டுறாங்க. அப்போ நிலா கத்தி விட்டு ரூம்குள்ளார போயிடுறாங்க. அதுக்கப்புறம் சேரன் பல்லவன் எல்லாம் பேசுகிறாங்க. பாண்டியன் வந்து பேசும்போது சண்டை வந்துடுது, ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னாக்கா சமாதானப்படுத்தி வெளியில் போகும்போது பார்த்தோம் நடேசுக்கிட்டே பார்த்தா செமையாக சண்டை வந்துடுது. இப்போ இந்த பிரச்சனையெல்லாம் பார்த்தா நிலா ரூம்குள்ளார இருந்து கேட்கல, ஆனால் ரூம் மூடி இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா வெளியில் வந்து நடேசன்ட்டையும் பார்த்தோம்னா சோழன் வந்து கத்தி விட்டு இந்த மாதிரிலாம் என்னை யாருமே புரிஞ்சிக்க மாட்டேங்கிறீங்க, இது வீடா என்ன அப்படி இப்படிங்கிற மாதிரி கிளம்பி அங்கேருந்து போகிறாரு. அதோட பார்த்தா இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. கண்டிப்பாக அடுத்து சூப்பரான ஒரு சுவாரஸ்யமான கதை இருக்குன்னு எதிர்பார்த்த மாதிரி இன்றைக்கான எபிசோட் லாஸ்ட்டில் சூப்பராக ஒரு promo வும் கொடுத்துருக்காங்க. அது சம்மந்தமாக நம்ம அடுத்து பேசலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.